2020ஆம் ஆண்டு 8வது மாதம் இந்த நாகவேடு பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள், விவசாயிகள், நெசவாளனுடைய கோரிக்கையை, இங்கே குறைந்த மின்னழுத்தம், லோ வோல்டேஜ், வீட்டிலே விளக்கேறியவில்லை, ஃப்ரிட்ஜ் ஓடவில்லை, டிவி ஓடவில்லை, ஏசி ஓடவில்லை. எதற்காக ஓடவில்லை என்று சொன்னால் லோ வோல்டேஜ். இந்த பகுதியிலே லோ வோல்டேஜ் இருக்கிறது. இந்த மக்களுக்கு தட்டுப்பாடான தடையற்ற மின்சாரத்தை வழங்க வேண்டும் என்ற அடிப்படையிலே கோரிக்கை வைத்தவுடனே நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், அன்றைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அன்பண்ணன் edapadiyar அவர்கள் நாகவேடிலே ஒரு துணை மின் நிலையம் அமைக்கப்படும் என்ற உத்தரவை பிறப்பித்தார். எப்போ? 2020 8ஆம் மாதம். அந்த கொடுத்த உத்தரவு கொடுத்தது மட்டுமல்லாமல் நிலம் வாங்குவதற்கு உடனடியாக 50 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து தந்த அந்த உத்தரவை இதுவரை நிறைவேற்றாத இந்த விடியா மூஞ்சி திமுக ஆட்சி, ஒரு பொம்மை முதலமைச்சர், ஆளுமை இல்லாத முதலமைச்சர், குடும்ப ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர், அதற்கும் மேலாக இன்றைக்கு கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிற ஒரு கூட்டம், அந்த கோபாலபுர கூட்டத்தை கண்டித்து இன்றைக்கு நடைபெறுகின்ற இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கக்கூடிய நெமிலி கிழக்கு ஒன்றிய கழகத்தினுடைய ஆற்றல் மிகுந்த செயலாளர் அன்பு அண்ணன் ஏஜி விஜயன் அவர்களே, காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு பார்த்து நல்ல வெயில் அடிக்குது. ஏன்னு சொன்னா இந்த வைட்டமின் டி, இது அந்த வெயில், இந்த காலை வெயில் பட்டா உடம்புக்கு நல்லா வைட்டமின் டி கொடுக்கும். வைட்டமின் டி கொடுத்தா ஒரு வருஷம் நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கே போக வேண்டியதில்லை. அது பாரு, அதிமுக ஆர்ப்பாட்டம் நடத்தினா கூட உங்களுக்கு வந்து நன்மை பயக்கக்கூடிய நிலையிலே இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கிறோம். ஆக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நம்ம நாகவேடு பகுதியிலே, அதுவும் இது அதிமுகனுடைய கோட்டை, இங்கே வந்து சட்டமன்ற உறுப்பினர் இங்கே இந்த கோட்டையில் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாருன்னு சொல்லி இங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியம். ஏன்னு சொன்னால் எங்களுடைய ஒன்றிய செயலாளர் முன்னாடி சொன்னார், அதிமுக ஆட்சியில் நாங்கள் என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்தோம்னு பட்டியலிட்டு காட்டினார். இந்த நான்கு இருக்கிற அதிமுககாரை பார்த்து கேட்கிறேன், இந்த 4.5 வருஷம் ஆட்சி, இன்னும் 3 அமாவாசை தான் இருக்குது இந்த ஆட்சி முடியுது.
இந்த 4.75 ஆட்சியில், திமுக ஆட்சியில் இந்த நாகவேடு பகுதி மட்டும் இல்லை, சுற்றுப்புற கிராமத்தில் இருக்கிற பகுதியில் கூட ஒரே ஒரு சிறு துரும்பை கிள்ளி போட்டுருக்காங்களான்னு இங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னு சொன்ன எங்கள் ஒன்றிய செயலாளர் சொன்னார், இந்த நாகவேடு பகுதியிலே ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஆரம்ப சுகாதார நிலையம் கொண்டு வந்தது அண்ணா திமுக ஆட்சியில் கொண்டு வந்தோம். இன்றைக்கு மேலக்காடிலே இன்றைக்கு ஆரம்ப சுகாதார நிலையம் நல்ல முறையிலே இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, வாயில்லா ஜீவன்கள், அம்மா சொல்லுவாங்க சட்டமன்றத்தில், வாலாட்டம் செல்வம் வீட்டில் இருந்தால் தாளாட்டம் செல்வம் தானா வரும் சொல்லுவாங்க. ஆக அந்த வாயில்லா ஜீவன்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய நாகவேடு பகுதியிலே இந்த ஏழை எளிய மக்கள் எல்லாம் இந்த கால்நடை வளர்ப்பதிலே ஆர்வமாக இருக்கிறார்கள். ஆகவே அந்த கால்நடை கிளை மையத்தை மருந்தகமாக தர உயர்த்தணும்னு சொன்ன உடனே அண்ணன் edapadiyar அதை மருந்தகமாக தரம் உயர்த்தி நவீன மருந்தக கட்டிடம் கட்டி கொடுத்துருவோம். கால்நடைகளுக்கும் ஹாஸ்பிட்டலு, மக்களுக்கும் ஹாஸ்பிட்டல் கட்டி கொடுத்த ஆட்சி அதிமுக ஆட்சி. அது மட்டுமல்ல, இன்றைக்கு ஆதிதிராவிட காலனிலே ஒரு மிகப்பெரிய சமுதாய கூடம். அந்த சமுதாய கூடம் தமிழ்நாட்டிலே 20 சமுதாய கூடம் ஆதிதிராவிட நலத்துறையிலே வந்தது. ஒரு சமுதாய கூடம் 65 லட்சம் மதிப்பீடு. எங்கள் நாகவேடுக்கு தான் வேணும், நாகவேடு பெரிய ஆதிதிராவிட காலனி, இந்த பகுதியிலே மக்கள் சுப காரியங்கள் நடத்துவதற்கு எங்களுக்கு ஒரு சமுதாய கூடம் வேண்டும்னு கேட்ட உடனே edapadiyar 65 லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்து இன்னைக்கு நம்ம கட்டி கொடுத்துருவோம். அதற்கு நம்ம மகளிர்லாம் வந்து என்னை கேட்டாங்க, டைனிங் வேணும், ஒரு இது மட்டும் மண்டபம் மட்டும் கட்டியாச்சு, சாப்பிட்றதுக்கு இடம் இல்லைன்னு நம்ம நாகவேடியில் இருக்கக்கூடிய சகோதரிகள் என் வீட்டிலே வந்து கேட்டார்கள். உடனடியாக அல்ட்ராடெக் நிறுவனத்திலே தொடர்பு கொண்டு அதனுடைய நிறுவனத்தினுடைய மேலாளர்லாம் இங்கே அழைத்து வந்து அளவெடுத்து இன்றைக்கு அங்கே டைனிங் ஹால் கட்டுவதற்கு, ஷெட்டு கட்டுவதற்கு 6.25 லட்சம் நிதி ஒதுக்கீடு செஞ்சுட்டாங்க. இன்னும் ஒரு வாரத்தில் அந்த பணி துவங்க போகுது. ஏன் சொல்றேன்னா, அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள் என்னென்ன கோரிக்கை வைக்கிறீர்களோ அந்த கோரிக்கை முழுவதும் நிறைவேற்றிய அரசு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு. திமுக ஒண்ணுமே பண்ணல. இந்த தண்ணி கொஞ்சம், அதாவது இன்னும் வந்து இந்த 4.5 ஆண்டு வருஷம் எதுவுமே செய்யல. இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் எதற்காக என்று சொன்னால், இந்த நாகவேடு, இங்கே சுற்றியூர்ல இருக்கக்கூடிய மேல்பாக்கம், பத்திபுத்தூர், அதே போல ஓச்சலம், சிரணமல்லி, நம்முடைய சம்பத்ராயம்பேட்டை, கீழாந்தரை, இந்த கிராமங்களில் இருக்கக்கூடிய விவசாயிகள், நெசவாளர்கள் வாழ்கிற பகுதி. இந்த பகுதியிலே குறைந்த லோ வோல்டேஜ் நிலவுது. இங்கே எங்கே கரண்ட் வரணும்னு சொன்னால் நம்ம நெமிலி புன்னையிலேருந்து அந்த சப்ஸ்டேஷன்லேருந்து வரணும். அந்த புன்னை சப்ஸ்டேஷன் கூட 33 கேவியாக இருந்த சப்ஸ்டேஷனை நம்ம edapadiyar தான் அது 110 கேவியாக தரம் வைத்து கொடுத்தாரு. இன்னைக்கு கூட லைட் எரியதுக்கு காரணமே அண்ணன் edapadiyar தான். அந்த 110 கேவியை தரம் உயர்த்துன்னு சொன்னால் இங்கே லைட்டே எரியாது.
அதற்காகத்தான் நம்முடைய நாகவேடு பகுதியிலே ஒரு துணை மின் நிலையம் அமைக்க வேண்டும் என்று சட்டமன்றத்திலே நான் கேட்டவுடனே அண்ணன் edapadiyar உடனடியாக 2020 8ஆம் மாதம் நம்முடைய நாகவேடு பகுதியிலே துணை மின் நிலையம் அமைக்கப்படும் என்று உத்தரவு கொடுத்தார். உத்தரவு கொடுத்து கிட்டத்தட்ட 50 லட்சத்தை ஒதுக்கி கொடுத்தார். உடனடியாக நான் மின்சாரத்துறை அதிகாரியிடத்தில் தொடர்பு கொண்டு அப்போது நம்முடைய எங்கள் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்த நம்முடைய SS Munsamy அவர்களெல்லாம் போன்றவர்களாம் உடனே இடத்த பார்த்து 50 லட்சம் ரூபாய் கொடுத்து இடத்தையும் வாங்கி கொடுத்துட்டோம். வேற என்ன எங்களை பண்ண சொல்கிறேன், இடத்தையும் வாங்கி கொடுத்தாச்சு, உத்தரவும் கொடுத்தாச்சு, இடத்தையும் வாங்கி கொடுத்தாச்சு. 4.5 வருஷமா துணை மின் நிலையம் அமைக்கல. நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியிலே நம்முடைய நெமிலியில் இருக்கக்கூடிய 33 kV துணை மின் நிலையத்தை 110 kVயா தரம் உயர்த்தினோம். தக்கோலத்தில் இருக்கக்கூடிய 33 kVயை 110 kVயா தரம் உயர்த்தினோம். அது மட்டுமல்ல, இச்சிப்புத்தூர்ல புதுசா 110 kV 110 kV துணை மின் நிலையம் புதுசா அமைச்சோம். அரக்கோணம் நகரத்தில் ஒரு தனியாக அரக்கோணம் நகரத்துக்கு பிரத்யேகமாக ஒரு துணை மின் நிலையம் அமைச்சோம். இவ்வளோ சாதனை நம்ம மின்துறையில அதிமுக ஆட்சியில் பண்ணியிருக்கிறோம். அந்த மக்களுக்கெல்லாம் தட்டுப்பாடு இல்லாத மின்சாரம் கிடைக்க வேண்டும், இருக்கக்கூடிய ஏழை விவசாயிகளுக்கு கிடைக்க வேண்டும், ஏழை நெசவாளர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்லி இவ்வளோ பண்ணியிருக்கிறோம். ஆனால் இந்த 4.75 வருஷ ஆட்சியிலே இந்த மு.க. ஸ்டாலின் எல்லாம் என்ன அப்பா அப்பான்னு கூப்பிடுறான்றாங்க. அப்பா இல்லடப்பா, நீ தகர டப்பாடான்னு இப்பதான் தெரியுது. இந்த 4.75 ஆட்சியில ஒரு துணை மின் நிலையம் கூட கொண்டு வரல. இன்றைக்கு அந்த பகுதியில் நாகவேடு துணை மின் நிலையத்தை உடனடியாக அமைக்கணும். உடனடியாக அமைக்காவிட்டால் நாங்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவோம். ஏற்கனவே நாங்கள் பேப்பரில் கூட செய்தியில் கூட கொடுத்தோம். ஆனால் அது செய்தி சவடம் காதில் சங்கு ஊதுற மாதிரி இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும், இந்த ஆட்சி ஒழிக்கப்பட வேண்டும். தமிழகத்துடைய முதலமைச்சராக அண்ணன் edapadiyar வர வேண்டும். ஏன்னு சொன்னா குடிமராமத்து திட்டம் இங்க இருக்கிற மக்களுக்கெல்லாம் நல்லா சொல்றேன் கேட்டுங்க. குடிமராமத்து திட்டம் கிட்டத்தட்ட 5586 ஏரி குளங்களை 1132 கோடியிலே தூர்வாரிய ஒரே தலைவன் நம்முடைய edapadiyar. கிராமப்புற மக்களுக்கு இன்றைக்கு வாழ்வாதாரம் விவசாயம். இங்க கூடிய விவசாயிகளுக்கு நிலத்தடி நீர் வர வேண்டும் என்று சொன்னால் பேர மழையெல்லாம் சேமிக்கணும். சேமிச்சு வச்சாதான் நம் மக்களுக்கு வந்து தண்ணி வரும்னு சொல்லி அந்த குடிமராமத்து திட்டத்தை கொண்டு வந்தவர் edapadiyar. அது அற்புதமான திட்டம். அது மட்டுமல்ல, அது மட்டுமல்ல, இன்றைய தினம் நம்முடைய மின்துறைக்கு அம்மா இருக்கிற காலத்தில் வரணும், அம்மா இருக்கிற காலகட்டத்தில் மின்துறையில் வந்து தட்டுப்பாடுகள், அது மின்சாரம் மின் மிகை மாநிலமாக அம்மா அவர்கள் தரம் வைத்து கொடுத்தாங்க. ஆனால் அதே போல் அண்ணன் edapadiyar கொடுத்தார். ஆனால் இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு என்ன சொன்னா, mk stalin ஆட்சியில் செய்த சாதனை என்ன தெரியுமா? மின்சாரத்துறையில் ஆட்சிக்கு வந்து 3 மாதம் தான் ஆச்சு. திமுக ஆட்சிக்கு வந்து 3 மாதம் தான் ஆச்சு. காஞ்ச மாடு கம்பு வழியில மோஞ்சா என்ன பண்ணோம், அது மாதிரி போயிடறான். 3 மாசத்துல இந்த மின்சாரத்துறையில 397 கோடி கொள்ளையடிச்சது இந்த 10 ரூபாய் பாலாஜி செந்தில் பாலாஜி, 10 ரூபாய் பாலாஜி செந்தில் பாலாஜி. இன்னைக்கு என்ன காரணம் சொன்னா, இன்னைக்கு மின் மாற்றிகள் கிடையாது, இன்னைக்கு வந்து மின் கம்பங்கள் கிடையாது, கம்பிகள் கிடையாது, எதுவுமே மின்துறையில கிடையாது. என்ன காரணம் சொன்னா, வந்த ஆட்சிக்கு வந்த 3 மாசத்துல 45,000 மின்மாற்றி வாங்குறதுல 397 கோடி கொள்ளையடிச்சிட்டான். என்னன்னு சொன்னா, நம்ம ஜெயந்தி அக்கா கூட மார்க்கெட்ல காய்கறி கடை விற்குது. இப்போ நம்ம சம்பத்து அண்ணன் வந்து வீட்டில் ஒரு விசேஷம், ஒரு 2000 பேருக்கு பிரியாணி போடுறாருன்னு வச்சுக்கோ. என்ன பண்ணுவார்? வெங்காயம் ஒரு 200 கிலோ வெங்காயம் வாங்கணும். 200 கிலோ வெங்காயம் ஜெயந்தி கடைக்கு போனால் 1 கிலோ வெங்காயம் 12 ரூபான்னு. இன்னொரு கடையில் கேட்டாலும் 12, அதே மார்க்கெட்டில் 12 ரூபா 12 ரூபா அப்படின்னு சொல்கிறான். சரி, நம்ம எப்படியாவது குறைச்சி வாங்கணுமே நம்ம அப்படின்னு சொல்லிட்டு உடனே கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு ஃபோன் அடிக்கிறார். அங்கே சொன்னால் 8 ரூபா தான் ஒரு கிலோன்னு. அங்கே போய் 8 ரூபா கொடுத்து வாங்குறார். எங்கே குறைந்த விலை இருக்குது அங்கே தானே வாங்குவான். ஆனால் திமுக ஆட்சியில் இந்த 10 ரூபா பாலாஜி மின்சாரத்துறை அமைச்சராக இருக்கும்போது இந்த மின்மாற்றி வாங்குவதில் சந்தை விலைக்கு 50% அதிகமாக 397 கோடி. ஆட்சி வந்த 3 மாசத்துல வந்து 397 கோடி ஊழல் பண்ணா அந்த மின்துறை விளங்குமா? அதுல இருந்து விளங்கவே இல்லை அந்த மின்துறை. அந்த வழக்கு இன்றைக்கு சிபிஐ விசாரிக்கணும்னு சொல்லி நம்முடைய edapadiyar கோரிக்கை வச்சிருக்கிறார், தொடர்ந்து கோரிக்கை வச்சிருக்கிறார். மின்துறை ஒண்ணுமே இல்லாம போச்சு. இன்றைக்கு இந்த அரக்கோணம் சப்டிவிஷன்ல இருக்கக்கூடிய கோட்ட பொறியாளர் அலுவலகத்துல 15 பிரிவு இருக்குது, 15 செக்ஷன். நாகவேடு செக்ஷனும் அதுல ஒரு செக்ஷன். அந்த செக்ஷன்ல ஜேஇ கிடையாது.
3 ஜெய் கிடையாது. களப்பணியாளர்கள் ஒயர் கட்டணும், கம்பம் நடணும், ஆனால் களப்பணியாளர்கள் இருக்கணும். களப்பணியாளர் யாரு? ஒயர்மேன் இருக்கணும், ஹெல்ப்பர் இருக்கணும், ஃபோர்மேன் இருக்கணும், லைன்மேன் இருக்கணும். ஆனால் இந்த 4.5 வருடத்தில் இந்த திமுக ஆட்சியில், விடியா திமுக ஆட்சியில் வேலை படிச்சுட்டு இந்த ஐடிஐ படிச்சுட்டு எவ்வளோ இளைஞர்கள் இருக்கிறார்கள். ஒரே ஒருத்தனுக்கு கூட ஹெல்ப்பர் வேலை கூட கொடுக்கல, ஒரே ஒருத்தர் கூட எடுக்கல. இந்த நாகவேடு செக்ஷன்ல 6 பேர் ஒயர்மேன் இருக்கணும், ஆனால் 2 பேர் தான் இருக்கான். ஹெல்ப்பர் இல்லவே இல்லை, ஹெல்ப்பரும் இல்லை, ஒயர்மேனும் இல்லை. கம்பம் எப்படி நடுவான், கம்பி எப்படி கட்டுவான்? இன்றைக்கு ஒரு கேடுகட்ட நிர்வாகம் நடைபெற்று கொண்டிருக்கிற. அதுக்கும் மேலா இன்னைக்கு நம்மளுடைய tamilnadu முதலமைச்சருடைய கையில் இருக்கக்கூடிய காவல்துறைக்கு இது பத்தியா? அந்த காவல்துறை இன்றைக்கு அது என்ன சொல்றதுனே தெரியல. அதுவும் பொம்மை மாதிரி ஆயிடுச்சு. mk ஸ்டாலின் எப்படி முதலமைச்சர் பொம்மையாக்குறாரோ அது போல இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய காவல்துறை பொம்மையாயிடுச்சு. இன்னைக்கு இருக்கிறது காவல்துறைக்கு ஒரு பொறுப்பு டிஜிபியா. இந்த நாட்டில் சட்டம் ஒழுங்கு எவ்வளோ பெரிய ஒரு முக்கியமான துறை. அந்த துறைக்கு ஒரு நிரந்தரமாக ஒரு டிஜிபி நியமிக்காமல் இன்றைக்கு பொறுப்பு டிஜிபி வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர். இது ஏன் சொல்றேன்னு சொன்னா, இந்த மின்சாரத்துறையில எவ்வளோ ஒரு கேடுகட்ட நிலைமை பார்த்துங்க. நம்ம தொகுதியில நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம், மோட்டார் சைக்கிள் திருடி போடுறான். இல்லை நேற்றுக்கு மிட்டப்பேட்டையில் போன வாரம் ஒரு டீச்சர் வீட்டில் புகுந்து 45 சவரம் கொள்ளையடிச்சு போட்டான். அதே மாதிரி ஒரு டீச்சர் வந்து பைக்கில் போக சொல்ல நம்ம உடம்பு நம்ம கைநூறு பிச்சிலிருந்து கீழே போக சொல்ல போய் கைத்தில் இருக்கிற தாலி சரடை அறுத்துன்னு போயிட்டான். இப்படி தான் அந்த திருடு கேள்விப்பட்டுக்கிறோம். ஆனால் ஜெய் கிடையாது, 3 ஜெய் கிடையாது. களப்பணியாளர்கள் ஒயரு கட்டணும், கம்பம் நடணும், ஆனால் களப்பணியாளர்கள் இருக்கணும். களப்பணியாளர் யாரு? ஒயர்மேன் இருக்கணும், ஹெல்ப்பர் இருக்கணும், ஃபோர்மேன் இருக்கணும், லைன்மேன் இருக்கணும். ஆனால் இந்த 4.5 வருடத்தில் இந்த திமுக ஆட்சியில், விடியா திமுக ஆட்சியில் வேலை படிச்சுட்டு இந்த ஐடிஐ படிச்சுட்டு எவ்வளோ இளைஞர்கள் இருக்கிறார்கள். ஒரே ஒருத்தனுக்கு கூட ஹெல்ப்பர் வேலை கூட கொடுக்கல, ஒரே ஒருத்தர் கூட எடுக்கல. இந்த நாகவேடு செக்ஷன்ல 6 பேர் ஒயர்மேன் இருக்கணும், ஆனால் 2 பேர் தான் இருக்கான். ஹெல்ப்பர் இல்லவே இல்லை, ஹெல்ப்பரும் இல்லை, ஒயர்மேனும் இல்லை. கம்பம் எப்படி நடுவான், கம்பி எப்படி கட்டுவான்? இன்றைக்கு ஒரு கேடுகட்ட நிர்வாகம் நடைபெற்று கொண்டிருக்கிற. அதுக்கும் மேலா இன்னைக்கு நம்மளுடைய tamilnadu முதலமைச்சருடைய கையில் இருக்கக்கூடிய காவல்துறைக்கு இது பத்தியா? அந்த காவல்துறை இன்றைக்கு அது என்ன சொல்றதுனே தெரியல.
அதுவும் பொம்மை மாதிரி ஆயிடுச்சு. மு.க. ஸ்டாலின் எப்படி முதலமைச்சர் பொம்மையாக்குறாரோ அது போல இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய காவல்துறை பொம்மையாயிடுச்சு. இன்னைக்கு இருக்கிறது காவல்துறைக்கு ஒரு பொறுப்பு டிஜிபியா. இந்த நாட்டில் சட்டம் ஒழுங்கு எவ்வளோ பெரிய ஒரு முக்கியமான துறை, அந்த துறைக்கு ஒரு நிரந்தரமாக ஒரு டிஜிபி நியமிக்காமல் இன்றைக்கு பொறுப்பு டிஜிபி வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர். இது ஏன் சொல்றேன்னு சொன்னா, இந்த மின்சாரத்துறையில எவ்வளோ ஒரு கேடுகட்ட நிலைமை பார்த்துங்க. நம்ம தொகுதியில நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம், மோட்டார் சைக்கிள் திருடி போடுறான். இல்லை நேற்றுக்கு மிட்டப்பேட்டையில் போன வாரம் ஒரு டீச்சர் வீட்டில் புகுந்து 45 சவரம் கொள்ளையடிச்சு போட்டான். அதே மாதிரி ஒரு டீச்சர் வந்து பைக்கில் போக சொல்ல நம்ம உடம்பு நம்ம கைநூறு பிரிட்ஜிலிருந்து கீழே போக சொல்ல போய் கைத்தில் இருக்கிற தாலி சரடை அறுத்துன்னு போயிட்டான். இப்படி தான் வந்து திருடு கேள்விப்பட்டுக்கிறோம். ஆனால் அதாவது டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குது, மின்மாற்றி. அந்த டிரான்ஸ்ஃபார்மரில் இந்த கரண்ட் இருக்கிற டிரான்ஸ்ஃபார்மர் கரண்ட்டு பார்த்தா எல்லாம் நம்ம பயப்படுவோம். ஆனால் அந்த மு.க. ஸ்டாலினுடைய ஆட்சியில் கரண்ட்டு பார்த்தா கூட திருடன் பயப்படல. அப்போ போலீஸ் எங்கேருந்து பார்த்தா அவன் பயப்படுவான்? கரண்ட்டே பார்த்து அந்த திருடன் பயப்படலைன்னா இந்த tamilnadu போலீஸை பார்த்து எப்படி பயப்படுவான்? நீங்களே சொல்லுங்க. அவன் என்ன பண்ணுறான், நம்ம அரக்கோணம் தொகுதியில் மட்டும் கிட்டத்தட்ட 8 டிரான்ஸ்ஃபார்மர், 8 டிரான்ஸ்ஃபார்மர் எங்கே இருக்குது சொன்னால் தக்கோலம் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. தக்கோலம் போலீஸ் ஸ்டேஷன் சுற்றி ஒரு 3 டிரான்ஸ்ஃபார்மர். அதில் அந்த 8 டிரான்ஸ்ஃபார்மரில் அந்த திருடன் வரான், வந்து கரண்ட் ஆஃப் பண்ணுறான், மேலே போய் டிரான்ஸ்ஃபார்மரில் உக்காந்து டிரான்ஸ்ஃபார்மரே உடைக்கிறான். அப்படியே அழகாக ஓயாமல் எதிர்வே ஒரு 300 அடி தொலைவிலே போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. போய் அந்த டிரான்ஸ்ஃபார்மர் கரண்ட் ஆஃப் பண்ணிவிட்டு அது மேலே ஏறி உக்காடுறான். மேலாம் லைன் போகுது, பயமாகறோம் நம்மளுக்கே பார்த்தா டிரான்ஸ்ஃபார்மர் பார்த்தா பயப்படுவோம். மேலே ஏறி உக்காந்து அழகாக உட்காந்து மொத்தம் உடைச்சி அதில் இருக்கிற காப்பரை திருடி போகிறான். அதில் இருக்கிற காப்பர் கிட்டத்தட்ட ஒரு 30,000 மதிப்புள்ள காப்பர் இருக்குது. ஒவ்வொரு டிரான்ஸ்ஃபார்மர்லேயும் 30,000த்துலேருந்து 50,000 வரைக்கும் மதிப்புள்ள காப்பர் இருக்குது. அந்த காப்பரை வந்து 8 டிரான்ஸ்ஃபார்மர்ல திருடி போயிருக்கிறான். உடனே காலையில் வந்து பார்த்தா விவசாயிகள்லாம் சொல்கிறான், ஐயோ எங்கள் டிரான்ஸ்ஃபார்மர் உடச்சிட்டு இருக்குது, கரண்ட் வரல. அந்த ஜேஇலாம் ஓடுறாங்க. ஜேஇலாம் ஓடி ஏம்பா யாரு பின்னாடி ஜேஇலாம் ஓடுறாங்க. ஓடி போய் பார்த்தா டிரான்ஸ்ஃபார்மரை உடைச்சி அதில் வந்து காப்பரை தேடி போயிருக்கிறான். உடனே போய் அந்த ஜேஇ போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறார். ஐயா இது மாதிரி எங்களுடைய டிரான்ஸ்ஃபார்மரில் இருக்கக்கூடிய அந்த காப்பரை வந்து உடச்சி எடுத்து போயிருக்கிறான், உடனே கண்டுபிடிங்க. கரண்ட்டு விவசாயிகளுக்கு கரண்ட் இல்லை, விவசாயிகள் நிலம்லாம் காயுது. உடனே போய் அவர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா அந்த காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், நம்முடைய அரக்கோணம் சப்டிவிஷனில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் வாங்கி, இதுலடா புது விதமாக திருடு, கரண்ட்லேயே திருடுறானேடா கை வச்சுன்னு சொல்லிட்டு அவங்க வாங்கி வச்சுட்டாங்க. அவங்க கம்முன்னு வாங்கி வச்சுக்கினாங்க. ஆனால் அதுக்கு மின்மாற்றி வரணும்னு சொன்னால் எஃப்ஐஆர் போட்டால் தான், அந்த எஃப்ஐஆர் எடுத்து போய் எஸ்சி ஆஃபீஸில் கொடுத்தா தான், ஜேஇ கொடுத்தா தான் ஒரு புது மின்மாற்றி தருவாங்க. வரல. 20 நாளாவது, ஒரு மாதமாவது, 2 மாதமாவது விவசாயிகளுக்கு கரண்ட் இல்லை, பொதுமக்களுக்கு கரண்ட் இல்லை. என்னான்னு கேட்டால் ஜேஇ டெய்லி போகிறார், டெய்லி போய் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாரு. எங்கள் எஃப்ஐஆர் கொடுங்க, நீங்கள் எஃப்ஐஆர் கொடுத்தா தான் எங்களுக்கு புதுசாக இது கொடுப்பாங்க, மின்மாற்றி கொடுப்பாங்க, டிரான்ஸ்ஃபார்மர் கொடுப்பாங்க, அதனால் கொடுங்கன்னு கேட்குறாரு. எஃப்ஐஆரே போடலை. அதுக்கப்புறம் நான் பேட்டி கொடுத்தேன். பேட்டி கொடுத்த பிறகு இப்போ ஏதோ ஒரு 2-3 எஃப்ஐஆர் போட்டுக்கிறாங்களாம். போட்டு 3-4 டிரான்ஸ்ஃபார்மர் தான் வந்துருக்கு. ஆக இன்றைக்கு டிரான்ஸ்ஃபார்மர்லேயே இன்றைக்கு திருடு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அளவுக்கு ஒரு கேடுகட்ட இன்றைக்கு காவல்துறை இன்றைக்கு இயங்கிக் கொண்டிருக்கிறது. எதுவுமே கண்டுபிடிக்கல. இன்றைக்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் கையில காவல்துறை இல்லை, அவன் குடும்பத்தில் அந்த காவல்துறை சிக்கி சின்னாபின்னமாகி போய்க்குது. எல்லா காவல்துறையும் ஒரு ஒரு பக்கம், udhayanidhinstalin ஒரு பக்கம் காவல்துறையை வச்சுக்கிறாரு, ஒரு பக்கம் சபரீசன் ஒரு பக்கம் காவல்துறையை கையில் வச்சுருக்கிறாரு, ஒரு பக்கம் துர்கா ஸ்டாலின், ஒரு பக்கம் கனிமொழி, எல்லாம் இந்த காவல்துறையை கூறு போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். காவலர்கள்லாம் சுதந்திரமா செயல்பட முடியல. அதனால இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து போச்சு. எங்கு பார்த்தாலும் பாலியல் பலாத்காரம், எங்கு பார்த்தாலும் திருடு, கொலை, கொள்ளை, சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது tamilnadu முழுவதும். தப்பி தவறி நீங்க மீண்டும் திமுகவுக்கு வாக்களித்தால் நாகவேடு கிராமத்தில் இருக்கிற மக்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன், ஆண்டவன் மேலே இருந்து கீழே வந்தாலும் இந்த நாகவேடு கிராமத்தை காப்பாற்ற முடியாது. தயவு செய்து எப்போ போட மாட்டீங்க, ஆனா போடுறவங்களை பார்த்து சொல்றேன் நான், நீங்க மீண்டும் திமுகவுக்கு ஓட்டு போட்டா மேலே இருக்கிற ஆண்டவன் நாகவேடுக்கு நேரா வந்து உக்காந்து உங்களை கூட காப்பாற்ற முடியாது, நேரா வந்தா கூட காப்பாற்ற முடியாது. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு இந்த 4.5 ஆண்டு காலம் எந்த ஒரு சின்ன திட்டமும் நாட்டு மக்களுக்கு தெரில. இந்த நாகவேடு தான் அதிமுக ஆட்சியில் தான் கொடுத்த திட்டம். ஒன்றும் இல்லை, இங்கிருந்து ஒரு 100 அடிக்கு போனால் இன்றைக்கு 350 கோடியில மிகப்பெரிய சாலை திட்டத்தை கொடுத்தவர் அண்ணன் edapadiyar. நீங்களாம் இந்த பக்கத்தில் 10,000 20,000 25,000 தான் விற்றுருந்தீங்க சென்ட்டு. இன்னைக்கு வந்து கேட்டால் 3 லட்சம் 4 லட்சம்ன்றான்.
இன்னைக்கு வந்து உங்களெல்லாம் பணக்காரர்களாக ஆக்கினார் யாருன்னு சொன்னா அண்ணன் edapadiyar. கன்னியாகுமரி டு திருப்பதி சாலை திட்டம் சாதாரண சாலை இல்லை, 350 கோடியிலே நம்முடைய தொகுதியிலே செல்வதற்கு நிதி கொடுத்தவர் நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் edapadiyar. இந்த பகுதி மக்கள் என்றைக்கும் அண்ணன் edapadiyar நீங்கள் மறக்கக்கூடாது. ஆகவே இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் எதற்காக என்று சொன்னால், எங்களுக்கு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தட்டுப்பாடானது மின்சாரம் கிடைக்கணும், லோ வோல்டேஜே இருக்கக்கூடாது. ஆகவே உடனடியாக இந்த விடியா திமுக அரசு, இன்றைக்கு இருக்கக்கூடிய மின்சாரத்துறை அமைச்சர் உடனடியாக தலையிட்டு நல்லா தூங்குறான், கும்பகர்ணம் போல தூங்குறான். கும்பகர்ணம் கூட 6 மாசத்துக்கு எழுந்து இந்த பக்கம் திரும்பி படப்பானா. ஆனா மு க ஸ்டாலினும் அந்த மின்சாரத்துறை அமைச்சரும் கும்பகர்ணம் போல, கும்பகர்ணனோட மிஞ்சிட்டாங்க. அவங்க தூங்கி கொண்டிருக்கிறார்கள். இனிமேலாவது எழுந்துருங்க, ஒன்று இருக்க பொறுத்து 3 அமாவாசை தான். எழுந்து உடனடியாக இந்த நாகவேடு துணை மின் நிலையம் அந்த பணியை நீங்கள் உடனடியாக துவங்கணும். உங்களுக்கு 15 நாள் கெடு தரேன் நான். எவ்வளோ நாள்? 15 நாளுக்குள் இந்த நாகவேடு பகுதியிலே துணை மின் நிலையம் பணியை நீங்கள் துவங்கவில்லை என்று சொன்னால் நிச்சயமா அடுத்த போராட்டம் என்ன போராட்டம் தெரியுமா? சாலை மறியல் போராட்டம். சாலை மறியலிலே ஈடுபடுவோம். நாங்கள் மட்டும் இல்லை, எல்லாம் ஒட்டுமொத்த கிராமம், மேல்பாக்கம் கிராமம், பத்திபுத்தூர் கிராமம், அரும்பாக்கம் கிராமம், சித்தேரி கிராமம், இந்த பக்கம் ஓச்சலம் கிராமம், திருநெல்வேலி கிராமம், நம் பல்லாவரம் கிராமம், கீழாந்துறை, மேலாந்துறை, எல்லா கிராமத்து மக்களும் எங்க மறியல் பண்ணுவாங்க? நாகவேட்டில் மறியல் பண்ணுவாங்க. என் தலைமையிலே மிகப்பெரிய மறியல் போராட்டம் ஒரு 15 நாள் கெடுத்தர இந்த மின்சாரத்துறைக்கும் இங்க இருக்கக்கூடிய கோட்டை பொறியாளர், கண்காணிப்பு பொறியாளர், தலைமை பொறியாளர், இங்க இருக்கக்கூடிய மின்சாரத்துறை அமைச்சர் வரைக்கும் சொல்றேன், உடனடியாக நீங்க 15 நாளுக்குள் நீங்கள் இந்த நாகவேடு துணை மின் நிலையத்தை துவங்க வேண்டும். அப்படி துவங்கவில்லை என்று சொன்னால் ஒரு மிகப்பெரிய இந்த கிராம மக்கள் எல்லாம் ஒன்று திரட்டி இங்கே சாலை மறியலில் ஈடுபடுவோம் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த கண்டன ஆர்ப்பாட்டமும் கடைசியாக ஒன்று சொல்றேன், இன்றைக்கு ஆசை வார்த்தைகளை தூண்டுவான். என்ன சொல்லுவான்? நான் அதை தரேன், நான் இதை தரேன். சில பேர் இப்போ அது மாதிரி கிளம்பிட்டான், அவன் ஊருக்கு ஊருக்கு கிளம்பிட்டான். நாங்கள் வந்தால் இதை தருவோம், நாங்கள் வந்தால் அதை தருவோம், ஆசை தூண்டுறான். சகோதரி வந்தா ஐயோ இவங்க இதை தராங்களாமே இதை தராங்களாமேன்னு ஆசையை தூண்டுறான். ஆனால் ஆசையை தூண்டி ஆட்சிக்கு வந்து இன்றைக்கு கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள் அந்த கோபாலபுரத்தினுடைய குடும்பம். ஆனால் வாக்குறுதியை கொடுத்த நிறைவேற்றுகிற ஒரே இயக்கம் இந்திய துணைக்கண்டத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
புரட்சி தலைவி அம்மா அவர் 2011ஆம் ஆண்டு ஆட்சி பொறுப்பு ஏற்கும் போது அம்மா சொன்னாங்க, 53 தேர்தல் வாக்குறுதியை கொடுத்து 53 தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றிய ஒரே தலைவி இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா. 2016ல 63 தேர்தல் வாக்குறுதியை கொடுத்தார்கள். 63 தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிய தலைவி இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா. அம்மா அவர்கள் மறைந்தாலும் அம்மாவுடைய ஆட்சி நடத்த அண்ணன் edapadiyar அந்த 63 தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றினார். ஆனா மு க ஸ்டாலின் 2021 கொடுத்த வாக்குறுதி எவ்வளவு தெரியுமா? 521 வாக்குறுதிடா பாவிங்க. அம்மா கொடுத்தது 2011ல 53, 2016ல 63. ஆனா மு க ஸ்டாலின் அதுதான் சொல்றேன், ஆசையை தூண்டி மக்களிடத்திலே வாக்குகளை பெற்று இன்றைக்கு முதலமைச்சராக வந்துட்டான். 521 வாக்குறுதிகள், 521 வாக்குறுதிகள் இன்றைக்கு 5% நிறைவேற்றல. இன்றைக்கு மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்து இன்றைக்கு கோடி கோடியாக எல்லா துறையிலும் இன்றைக்கு கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நிரந்தரமாக நாம் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். நிரந்தரமாக வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று சொன்னால் இந்த பகுதி மக்கள், நாகவேடு சுற்றி இருக்கிற மக்கள் ஒட்டுமொத்தமாக அண்ணன் எடப்பாடியார்களுக்கு நீங்கள் ஆதரவு கரத்தை நீட்ட வேண்டும். நீங்கள் edapadiyar தான் அடுத்த முதலமைச்சராக வர வேண்டும் என்ற எண்ணத்தை நீங்கள் இங்கிருக்கிற ஒவ்வொரு வாக்காளர்களும் நீங்கள் மனதிலே எண்ண வேண்டும். அது மட்டுமல்ல, இன்றைக்கு SIR என்று சொல்லக்கூடிய சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 4ஆம் தேதி வரைக்கும் எல்லாரும் வாக்குகளை சேர்க்கணும்ட்டு எல்லாம் விண்ணப்பம் கொடுத்திருக்கிறாங்க. போலி வாக்காளர்களை நீக்க வேண்டும், இறந்தவர்களை நீக்க வேண்டும், வெளியூர் குடிபெயர்ந்தவர்களை நீக்க வேண்டும், இரட்டை பதிவை நீக்க வேண்டும் என்று இன்றைக்கு மத்திய அரசு தேர்தல் ஆணையம் சூப்பரா ஒரு SIR கொண்டு வந்துகிறார். சார் ஜெயந்தி, அது சார் இல்லை, SIR. சாருன்னாவே திமுக காரன் பயப்படுவான். யார் அந்த சாருன்னு நம்ம தான் கேட்டோம். அண்ணா பல்கலைக்கழகத்திலேயே அந்த சாரா, அரக்கோணத்தில் தெய்வ செயல் இந்த சாரான்னு. அந்த சாருன்னாவே திமுக காரனுக்கு பயம். ஆனால் இது SIR. இந்த SIRல இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் நல்ல விழிப்புணர்வு ஏற்பட்டு உங்களுக்கு விண்ணப்பம்லாம் கொடுத்துருக்குறாங்க. அந்த விண்ணப்பத்தெல்லாம் பூர்த்தி செஞ்சு உடனடியாக போய் அந்த வாக்குச்சாவடி நிலை அலுவலகத்தில் நீங்கள் ஒப்படைங்க. வாக்குரிமை என்பது சாதாரண இல்லை. இந்த நாட்டில் நீங்கள் தான் எஜமானர்கள். இந்த நாட்டினுடைய உங்களுக்கு பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமையை நம்முடைய பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் ரீதியாக உங்களுக்கு பெற்றுத் தந்திருக்கிறார். அந்த வாக்குரிமை வந்து ஒரு மிகப்பெரிய ஆயுதம் உங்களுக்கு. அதை நீங்கள் தவறவிடக்கூடாது. அதை உடனடியாக நீங்கள் விண்ணப்பங்கள்லாம் நீங்கள் பூர்த்தி செய்யணும். அங்கே நான் SIR எதிர்க்கிறேன்றான் மு க ஸ்டாலின். இங்கே வந்தால் திமுக காரன் வீடு வீடா போய் சேர்த்துட்டீங்களா சேர்த்துட்டீங்களா விண்ணப்பம் கொடுத்துட்டீங்களான்றான். இரட்டை வேடம் போடுகிறார்கள், ஏமாற்றுகிறார்கள். அண்ணா திமுகவினர் ஏமாந்து விடக்கூடாது. இங்கே அங்கே SIR வேணான்றான், இங்கே SIR வேணுன்றான். இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இன்றைக்கு மு க ஸ்டாலின் தலைமையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள்.
இன்னைக்கு அதிகாரிகளை வச்சு நம்ம வளைக்கலாம், சட்டத்தை வளைக்கலாம் என்று மு.க. ஸ்டாலினும் இங்க இருக்கக்கூடிய மாவட்டத்துடைய அமைச்சர் காந்தி, இங்க இருக்கிற திமுக பிளான் பண்றான். ஆனால் எந்த பிளானும் எடுபடாது. மக்களிடத்திலே இன்றைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழக மக்கள் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் அடுத்த முதலமைச்சர் edapadiyar தான் வர வேண்டும் என்று தீர்க்கமாக முடிவெடுத்துக்கிறார். அதனால இந்த பகுதி மக்கள் எல்லாம் அதிமுகவுக்கு நீங்கள் ஆதரவு தர வேண்டும். இன்னும் 3 மாசம் கழிச்சு தேர்தல், அந்த தேர்தலிலே திமுகவுக்கு நீங்கள் தக்க பாடத்தை புகட்ட வேண்டும்.
அமைத்திடுவோம், அமைத்திடுவோம்,
அமைத்திடுவோம், அமைத்திடுவோம்,
அமைத்திடுவோம், அமைத்திடுவோம்,
அமைத்திடுவோம், அமைத்திடுவோம்.
edapadiyar தலைமையிலே,
edapadiyar தலைமையிலே,
edapadiyar தலைமையிலே,
edapadiyar தலைமையிலே
நல்லாட்சி அமைத்திடுவோம்,
நல்லாட்சி அமைத்திடுவோம்,
நல்லாட்சி அமைத்திடுவோம்.
நல்லாட்சி அமைத்திடுவோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள